இங்க திடீர்னு பூமிக்கடியில இருந்து பிங்க் கலர்ல வினோதமா ஒரு லிக்விட் வருது. இது தெரியாம ஒரு அம்மா அவங்க குழந்தையோட பேபி ட்ராலியை அது மேல நிறுத்திட்டு ஒருத்தவங்க கூட பேசிட்டு இருக்காங்க. அந்த ட்ராலி திடீர்னு அதுவா நகர ஆரம்பிச்சு வேகமா போகுது. இதை பார்த்து அந்த அம்மாவும் ரொம்பவே பயந்து அது பின்னாடியே ஓடுறாங்க. அது ரொம்ப வேகமா போய் ரோட்டுக்கிட்டே போயிருது. ரோட்டு மேல ஒரு கார் வேற ரொம்ப வேகமா வருது. இதனால அந்த அம்மா ரொம்பவே பயந்துடுறாங்க. ஆனா அந்த ட்ராலி அந்த கார் கிட்ட போய் அதுவா திரும்பி டிராஃபிக் உள்ள வேகமா அங்கேயும் இங்கேயும் போகுது. எதிர்த்தாப்புல ஒரு பஸ் வேற ரொம்ப வேகமா வருது. இதை பார்த்ததும் அந்த ட்ராலி உடனே நின்றுது. உடனே அவங்க அம்மா வேகமா ஓடி போய் அவங்க குழந்தைய தூக்கிக்கிறாங்க. அன்னைக்கு சாயந்தரமே அந்த லிக்விட் திரும்ப வேற ஒரு இடத்துல வருது. அது தெரியாம ஒரு லேடி அது மேல காலை வச்சிடறாங்க. உடனே அவங்க போட்டிருந்த கோட்டுக்கு உயிர் வந்து அந்த கோட்டை அங்க இருக்கிற எல்லாத்தையும் பயப்பட ஆரம்பிக்குது. இதனால அவங்க ரொம்பவே பயந்து போய் அந்த கோட்டை தூக்கி உடனே கீழே எறிஞ்சிடுறாங்க. அந்த கோட்டு ரோட்டு மேல ரொம்ப வேகமா ஓடி அங்க இருக்கிற எல்லாத்தையும் பயமுறுத்துது. இதை தெரிஞ்சுக்கிட்டு கோஸ்ட் பஸ்டர்ஸ் அங்க வர்றாங்க. ஆனா அதுக்குள்ளே அந்த பிங்க் கலர் லிக்விட் மலை மாதிரி பெருசா வளர்ந்துருது. அவங்களும் அதை அழிக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா அதை அழிக்க முடியல. அடுத்ததான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கிற பெரிய சுதந்திர தேவி சிலைக்கு அந்த லிக்விடை வச்சு உயிர் வர வைக்கிறாங்க. அந்த பெரிய சிலையை வச்சு அந்த மலை மாதிரி இருக்கிற லிக்விடை தாக்குறாங்க. அதுக்குள்ள இருக்கிற வில்லனையும் அழிச்சிடுறாங்க. அந்த சிட்டியும் திரும்ப பழைய மாதிரி ஆயிடுது.